வணக்கம். வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு. இது மாநாடு படத்துல இடம்பெற்ற ஒரு புகழ்பெற்ற வசனம். அந்த மாதிரி இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழல். விசிகாவுக்கும் திமுகவுக்கும் உரசல் ஏற்படுது. அப்புறம் திமுக தரப்பு கொந்தளிக்குது, அப்புறம் சமாதானப்படுத்துறாங்க, அப்புறம் ஒன்று சேர்றாங்க, திரும்பவும் உரசல், திரும்ப கொந்தளிப்பு, திரும்ப சமாதானப்படுத்துறாங்க. இப்படின்னு ஒரு பத்து நாட்களாக திரும்ப திரும்ப இந்த சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு அண்ணன் திரும்ப அறிவிச்சாரு. திமுக ஆட்சி காலத்துல ஒரு சிக்கலை புதுசா உருவாக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல வந்து எல்லாரும் விட்டுட்டாங்க, பதினஞ்சு பதினாறுல எல்லாரும் விட்டுட்டாங்க இந்த மது ஒழிப்பு மது விலக்கெல்லாம். திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறுபடியும் கிளப்புறாரு. அப்ப திமுக கொடுக்கப்படுற ஒரு மறைமுக நெருக்கடி, திரும்ப எதையோ சாதிக்க விரும்புறாரு அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு அந்த மாநாட்டுல அதிமுக கூட கலந்துக்கலாம் அப்படின்னோடனே இது வந்து திரும்ப எதுக்கோ திட்டம் போடுறாரு. விசிகாவோட மேடையில அதிமுக காரங்க இடம்பெற்று அவங்க திமுக விமர்சிச்சா அது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல சொல்லப்படுற ஏதோ ஒரு செய்தி, ஒருவேளை அணிமாற்றமா கூட இருக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு பிறகு திடீர்னு தூக்குனாரு அண்ணன் திருமா. அவ்வளவுதாங்க, திமுக விட்டு போக போறாரு திருமா. அதுக்கு தான் திட்டம் போடுறாரு, அதுக்கு தான் இதெல்லாம் இது போன்ற காய் நகர்த்தல்களை செய்தாரு. திருமா சும்மா போக மாட்டாரு, இந்திய கம்யூனிஸ்டையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்த்து கூட்டு போயிடுவாரு. அப்ப வந்து திமுக கூட்டணி உடையும் அப்படிலாம் சொன்னாங்க. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவிலேருந்து நாடு திரும்பின உடனே திருமாவை கூப்பிட்டு அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசி அப்புறம் சில வாக்குறுதிகளை கொடுத்து ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த விசிகாவோட மாநாட்டில் திமுக சார்பாக டி கே இளங்கோவனும் ஆர் எஸ் பாரதியும் பங்கேற்பாங்க அப்படின்னு அறிவிச்சார். அப்பவே முடிஞ்சு போச்சு. திமுகவை சேர்ந்த ஆர் எஸ் பாரதியும் டி கே இளங்கோவனும் அந்த மாநாட்டில் இருந்தாங்கன்னா அதிமுக காரங்க எப்படி வருவாங்க? அதுவும் இல்லாம விசிகா காரங்க கூட திமுக விமர்சிக்க முடியாது. ஆர் எஸ் பாரதியும் டி கே இளங்கோவனையும் மேடையில் வச்சுக்கிட்டு எப்படி விமர்சிப்பாங்க? அப்ப முடிஞ்சு போச்சு எல்லாம் அப்படின்னாங்க. இந்த சமயத்துல விகடன் இதழுக்கு வந்து விசிகாவோட துணை பொதுச் செயலாளர், அதாவது சில மாதங்களுக்கு முன்பாக விசிகாவில் சேர்ந்த aadhav arjuna அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தியிருந்தாரு. அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, சினிமாவிலேருந்து நேத்து ஒரு நான்கு ஆண்டுக்கு முடி அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் துணை முதலமைச்சர் ஆகிறப்ப நாங்க ஆகக்கூடாதா, எங்க தலைவர் திரும்ப ஆகக்கூடாதா அப்படின்னாரு. அப்ப வந்து திரைத்துறையிலேருந்து நான்கு ஆண்டுக்கு முன்னாடி யார் அரசியலுக்கு வந்தா, அப்படி வந்தவங்க யார் துணை முதலமைச்சர் ஆகிறா அப்படின்னு பார்த்தா ஆந்திராவில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் கிடையாது, தமிழ்நாட்டோட அமைச்சர் udhayanidhi stalin தான். அப்ப udhayanidhi stalin தான் aadhav arjuna வந்து நேரடியா தாக்குறாரு அப்படின்னு புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு. இவங்க கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தர மறுப்பாங்கன்னா, மாமன்னன் படத்துல வந்து நாற்காலியை வந்து வடிவேலுக்கு தர மறுத்த அந்த மனநிலைக்கு ஒப்பானது அப்படின்னு வர குண்டை போட்டார். அப்ப மாமன்னங்கிற படம் வந்து udhayanidhiயோடது, அப்ப நேரடியாக தாக்குறாரு அப்படின்னு புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு. இதுக்கு பிறகு தந்தி தொலைக்காட்சியில ஒரு பேட்டி, அந்த பேட்டில வருஷ சகட்டு மேனிக்கு போட்டு தள்ளிட்டார். அதுல வந்து கூட்டணி ஆட்சி அதான் முதன்மை நோக்கம், அவங்க அதிகாரத்துல பங்கு தர மாட்டாங்கன்னா திமுக ஒன்றும் பெரிய கட்சி இல்லை, எந்த கட்சி tamilnadu முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் தனிச்சு போட்டி போடுதோ அந்த கட்சி தான் பெரிய கட்சி, என்னைக்கு தனிச்சு போட்டிட்டாங்க திமுக அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஆட்சியில பங்கு தரணும். ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பது இடங்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றா கூட அன்னைக்கு திமுகவோட எம்பிங்கிறது வெறும் பதினாறு பேர் தான். பதினாறு பேரை பார்க்குறப்ப ஆறு விழுக்காட்டு கீழே தான் ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க மதிப்பிடுறப்ப அந்த பதினாறு பேரை வச்சுக்கிட்டு மத்திய அமைச்சரோட அங்கம் வகிச்சு ஆறு மத்திய அமைச்சர்களை பெற்றாங்க. அந்த ஆறு அமைச்சர்கள்ல நாலு கேபினட் அமைச்சர். அப்ப பதினாறு எம்பியை வச்சுக்கிட்டு மத்திய அமைச்சரவையில ஆறு அமைச்சர்களை, குறிப்பா நான்கு கேபினட் அமைச்சர்களை அன்னைக்கு கருணாநிதி பெறப்ப நாங்க பெற முடியாதா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல நாலு வரைக்கும் பாஜகவோடு இருந்த கருணாநிதி திமுக நாலுக்கு பிறகு காங்கிரஸோட போனாரு. அது தேர்தல் வியூகம் யுக்தினா நாங்க பண்றது என்ன அப்படின்னு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கான நியாயங்கள் கற்பிக்கிற விதமா பல்வேறு வாதங்களை வந்து எடுத்து வச்சாரு. அதுல திமுகவை வந்து நோக்கி விமர்சனங்களையும் அடுக்குனாரு. இது இன்னும் அனலை கிளப்பி விட்டுச்சு. இதுல வந்து திமுக சார்பாக ஆ ராசா ஆ ராசா வந்து இந்த பேச்சு வந்து ஏற்புடையதல்ல, திருமா நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புறோம் அப்படின்னு ஆ ராசா சொல்லியிருந்தார். அப்ப நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புறோம்னா நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு நேரடியான நிர்பந்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் ஆ ராசா திமுகவிலிருந்து பேசுறாருன்னா, விசிகாவிலிருந்தே மூத்த நிர்வாகிகள் பல காலமா இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் பொங்கிட்டாங்க. குறிப்பா வந்து வன்னியரசு விசிகாவோட துணை பொதுச் செயலாளர், அதே போல சிந்தனை செல்வன் அந்த கட்சியில பொதுச் செயலாளர், அப்புறம் ரவிக்குமாரும் பொதுச் செயலாளர் தான். இப்படி எல்லாருமே வந்து சிந்தனை செல்வன், வன்னியரசு, அப்புறம் ரவிக்குமார்னு எல்லாரும் ஆதவ் அர்ஜுனாவோட கருத்து வந்து அரசியல் முதிர்ச்சி இல்லாத கருத்து, தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. இந்த என்ன கூத்துனா, aadhav arjuna சொல்றாரு, வட மாவட்டங்கள்ல விசிகா இல்லாம திமுகவால வெல்ல முடியாதுங்கிறார். வட மாவட்டங்கள்ல விசிகா இல்லாம திமுகவால வெல்ல முடியாது அப்படிங்கிறார். ஒரு கட்சிக்காரனா வந்து தன் கட்சியை முன்னிலைப்படுத்தி பேசுறார். ஆனா ரவிக்குமார் என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் இல்லைங்க, விசிகா இல்லைன்னா திமுக வெல்ல முடியாதுங்கிறதெல்லாம் உண்மையான நிலைமை கிடையாது. இவ்வாறு பேசியது அரசியல் முதிர்ச்சியற்றதுன்னு சொல்லி இந்த ரவிக்குமார், இந்த வன்னியரசு, சிந்தனை செல்வன் போன்றவங்கெல்லாம் தான் கட்சியை விட்டு கொடுத்து தான் கட்சியை விட்டு கொடுத்து திமுகவுக்கு முற்று கொடுக்குறாங்க.
இவங்க ஏன் வந்து திமுக பேசினா கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ரவிக்குமாரா இருக்கட்டும், இந்த வன்னியரசா இருக்கட்டும், இந்த சிந்தச்செல்வனா இருக்கட்டும், இல்ல அண்ணன் ஆளு ஷானவாசா இருக்கலாம் இருக்கலாம் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுகவோட இணக்கமாக பிணைப்பா இருக்காங்க. அப்ப விசிகாவிலிருந்து ஒருத்தர் திமுக பேசினா அவர் இன்னும் சொல்ல போனா விசிகா ஒரு இடத்துல கூட தாழ்த்தி பேசல, ஆதவ் அர்ஜுனா உயர்த்தான் பேசுறாரு. விசிகா உயர்த்தி திமுக போற பக்கம் ஒரு தட்டு தட்டுறாரு. அப்ப தான் கட்சியை தான் அவர் முன்னிலைப்படுத்தி பேசுறாரு. அதுக்கு ரவிக்குமாரோ சிந்தனை செல்வனோ ஷானவாசோ வன்னியரசோ வரவேற்கத்தான் செய்யணும். ஆனா அப்படி இல்லாம அவரை வந்து கடுமையா தாக்குறாங்க, எதிர்ப்புகளை வெளிப்படுத்துறாங்க. இப்படி வந்து கலைபரமா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வன்னியரசு போன்றவங்களை வந்து பேட்டி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நிறுத்த சொன்ன அண்ணன் திருமா, ஆதவ் அர்ஜுனா வந்து காட்சி ஊடகங்கள்ல கூட்டணி கட்சிக்கு எதிராக கொளுத்தி போடுற இவ்வளவு பெரிய விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்லாம அமைதியா கடந்து போனார், கள்ள மௌனம் சாதிச்சார். இந்த சமயத்துல நேற்றைய தினம் வானூர்தி நிலையத்துல அண்ணன் திருமா சொல்றாங்க, பேசுறப்ப வந்து எடுத்த உடனே எடுத்த எடுப்புலே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே உரசல் இல்லை, உரசல் இல்லை, இருக்க போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி தொடர்பா பேசுறார். அப்புறம் வந்து நான் வந்து கூட்டணி ஆட்சின்னு ட்விட்டர் தளத்துல போட்டது வந்து நிறைய விவாதங்களை உருவாக்கி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட கடந்து போறார். ஆதவ் அர்ஜுனா பேசியது முதிர்ச்சியற்றது, அவரோட தனிப்பட்ட கருத்து, அது ஏற்புடையதுன்னு சொல்லிட்டு விசிகாவோட சட்டமன்ற உறுப்பினர்கள், விசிகாவோட முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா திருமா பத்திரிகையாளர் முன்னிலையில பத்திரிகையாளர் முன்னிலையில பேசுறப்ப ஒரு இடத்துல கூட ஆதவ் அர்ஜுனாவோட தனிப்பட்ட கருத்து, அந்த கருத்து ஏற்புடையதில்லை, அரசியல் முதிர்ச்சியற்ற பார்வை, யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டது, அந்த கருத்தை நான் ஏற்கலன்னு ஒரு இடத்துல கூட பதிவு பண்ணல. அப்ப இந்த கருத்தை அண்ணன் திருமா ஏற்கிறார் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. என்ன கூத்துன்னா நம்ம ரொம்ப சுருக்கி பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றார், கூட்டணி ஆட்சி வேணுங்கிறார். அந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கு, மத்தியில வந்து காங்கிரஸோ பாஜகவோ அமைச்சரை வைக்கிறப்ப அந்த அமைச்சரவையில மாநில கட்சிகளுக்கு இடம் இருக்கு. திமுக கூட மத்திய அமைச்சரவையில பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்சிருக்கு. குறிப்பா தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினான்கு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில திமுக அங்க வச்சிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி அமைத்திருக்கக்கூடிய மூன்றாவது அமைச்சரவையில கூட சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இடம் இருக்கு. அப்ப மத்தியில் அமைகிற ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் இருக்கு. அதே போல மாநிலத்திலையும் கூட்டணி ஆட்சி வேணும். அருகாமையில ஆந்திராவில வந்து பவன் கல்யாண் வேற கட்சி, சந்திரபாபு நாயுடு வேற கட்சி. பவன் கல்யாணுக்கு வந்து அமைச்சரவையில் இடம் கொடுத்து துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. அதே போல கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இடம் தரணுங்கிறதான் ஆதவ் அர்ஜுனாவோட வாதம். அப்ப ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, கூட்டணி ஆட்சிங்கிறதா ஆதவ் அர்ஜுனாவோட முதன்மையான முழக்கம். இந்த முழக்கத்தை முதல் முறையாக ஆதவ் அர்ஜுனா தான் வச்சிருக்காரான்னா இல்லை. இந்த முழக்கம் தொண்ணூறுகளோட தொடக்கத்திலேருந்து மத்தியில தொண்ணூறோட மத்தியிலேருந்து அண்ணன் திருமா வச்ச முழக்கம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல வீரியமாக விசிகா வைத்த முழக்கம். இன்னும் சொல்ல போனா இதே ரவிக்குமார் கூட்டணி ஆட்சி குறித்து தனி புத்தகம் போட்டிருக்காரு. ஒரு இருபது நாட்களுக்கு உள்ளாக விகடன்ல கொடுத்த பேட்டியில வன்னியர் சொல்றாரு, ஆட்சியில பங்கு தருவதுதான் உண்மையான சமத்துவங்கிறார். அப்ப கூட்டணி ஆட்சியில இங்க வந்து யார் முரண்படுறா? வன்னியரசும் முரண்படல, ரவிக்குமாரும் முரண்படல, திருப்பூர் பாலாஜியும் முரண்படல, ஷானவாசும் முரண்படல, சிந்தனை செல்வனும் முரண்படல. எல்லாரும் சொல்றாங்க கூட்டணி ஆட்சி வேணுங்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, கூட்டணி ஆட்சி வேணும், ஆனா கூட்டணி ஆட்சியை திமுக கிட்ட கேட்கக்கூடாது. இது எவ்வளவு பெரிய நகைச்சுவை, எவ்வளவு பெரிய கேலி கூத்து, இதாங்க நடக்குது. ஆதவ் அர்ஜுனா வந்து கூட்டணி ஆட்சிங்கிறார், மற்றவங்களும் கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க, ஆனா திமுக கிட்ட கேட்கக்கூடாதுங்கிறாங்க. இதுல எல்லாரையும் பேச விட்டு ஒரு கட்சிக்குள்ள வந்து இருவேறு கருத்துக்கள், இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அண்ணன் திருமா. கூட்டணி வந்து பிளவுபடாது, விலகல் ஏற்படாது, எந்த உரசலும் இல்லைங்கிறார். ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணி வேண்டாம், நம்ம அதிமுகவோட போயிடுவோம், இல்ல பாஜகவோட போயிடுவோம், இல்ல விஜயோட போயிடுவோம்னு ஒருபோதும் சொல்லல. ஆதவ் அர்ஜுனா இந்த கூட்டணி சரியில்லை, வேற கூட்டணிக்கு போயிடுவோம்னு ஒருபோதும் சொல்லல. இந்த கூட்டணி கட்சிக்கிட்ட திமுக கிட்ட அமைச்சரோட பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறார். அப்ப அந்த கோரிக்கை நியாயமானதா இல்லையா? அண்ணா திருமா கூட இந்த மது ஒழிப்பு மாநாடு தொடங்கின அந்த சமயத்துல கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசியிருந்தார். அந்த காணொலியை அடுத்த நாள் ட்விட்டர் தளத்தை எடுத்து போடுறாங்க, திருமாவோட ட்விட்டர் தளத்துல. அது நீக்கப்படுது, மறுபடியும் போடுறாங்க, நீக்கப்படுது, மறுபடியும் எடுத்து விலாவரியா எழுதி போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல கூட்டணி ஆட்சின்னு பேசினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டணி ஆட்சினா நான் திரும்ப பேசல. இப்ப தேர்தலே கிடையாது, வரப்போறது உள்ளாட்சி தேர்தல் தான். இப்ப ஏன் கூட்டணி ஆட்சின்னு சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இருந்த போதும் அண்ணன் திருமா வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு கிளம்புனாங்க. அது பேசுபொருள் ஆச்சு. அதைத்தான் இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து வழிமொழிகிறார். இப்ப இருக்கிறப்ப அந்த கருத்து சரி தவறுன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாம கட்சிக்குள்ள ஒரு புகைச்சல், விசிகாக்குள்ள புகைச்சல். ஆதவ் அர்ஜுனா நேத்து வந்த ஆளு, அவர் எப்படி பேசலாம் அப்படின்னு இந்த வன்னியரசு, இந்த பக்கம் சிந்தனை செல்வன், ரவிக்குமார், பாலாஜின்னு சொல்றாங்க. ஆனா கட்சியோட அடிமட்ட தொண்டர்கள், மாவட்ட செயலர்கள்லாம் அவங்க எல்லாருமே ஆதவ் அர்ஜுனாவோட கருத்தோட தான் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. அவர் பேசுறதுல என்னங்க தப்பு இருக்கு? நமக்கு தானே கேட்கிறாரு அவரு. நம்ம கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அமைச்சராகணும், நம்ம தலைவர் திருமா வந்து துணை முதலமைச்சராகணும் தானே கேட்கிறாரு. இது என்ன தப்பு இருக்க முடியும்? அவர் நியாயமாத்தானே சொல்றாரு. திமுக விமர்சிக்க கூடாதா? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியா திமுகன்னு கீழ்நிலை தொண்டர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் சொல்லிட்டு திமுகவால ஆதாயம் பெறாத விசிகாவை சேர்ந்தவங்க எல்லாரும் ஆதவ் அர்ஜுனாவோட கருத்துல உடம்படுறாங்க. ஆனா திமுகவோடு இணக்கமா இருந்து கொண்டிருக்கிற இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் எப்படி திமுக விமர்சிக்கலாம்னு சொல்லிட்டு சொந்த கட்சியை விட திமுக பரிசு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் கூத்து. ஆதவ் அர்ஜுனா வந்து அவருக்கு ஒரு பின்புலம் இருக்கு, பெரிய பணக்கார பணக்காரங்கிற ஒரு பின்புலம் இருக்கு, அதன் மூலமா விளையக்கூடிய செல்வாக்கு இருக்கு. அந்த ஆதிக்கத்தில் தான் இவ்வளவு தூரம் அவரால் பேச முடியுது. அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா ஆதவ் அர்ஜுனா பேச்சு கருத்து ஏற்புடைய கருத்து தான். ஆனா அந்த கருத்தை அது நியாயம்னு சொல்றதுக்கு அங்க திராணி இல்லை. அதனால கொலைப்பு அடிக்கிறாங்க. அது என்னன்னா, ஒன்னே ஒன்று தான் சொல்ல தோணுது. வடிவேலு நகைச்சுவை ஒன்று. இந்த பஞ்சாயத்துக்கு போவார். பஞ்சாயத்துக்கு போயிட்டு வந்து வடிவேலோட அல்வா வாசல்லாம் இருப்பாங்க. வாங்க நான் போவோம் வீட்டுக்குள்ளே அப்படிம்பாங்க. இந்த பழக்க வழக்கமெல்லாம் பஞ்சாயத்தோடு இருக்கணும், வீட்டுக்குள்ளே வந்துட்டு பல் வடைக்கு சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு வடிவேலு வந்து தன்னோடு இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்லுவார். அந்த மாதிரி திமுக பொறுத்த வரைக்கும் சமூக நீதியெல்லாம் மேடையோட வச்சுக்கணும், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதான் திமுகவோட மனதில். இந்த மனநிலை தான் இந்த மனநிலை தான் உண்மையான சனாதனம். இது அண்ணன் திருமாவுக்கு புரியுதா இல்லை புரிஞ்சும் பேசாம இருக்காரா? ஒன்றும் புரியல.